விராட் கோலி, ரோகித் சர்மா இந்தியாவை பயமற்ற அணியாக மாற்றிவிட்டார்கள். தென்னாப்பிரிக்கா பிட்சை பார்த்து ஆச்சரியப்படாது என பவுமா பேட்டியளித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் நம்பிக்கை நட்சத்திரங்கள் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் கொஞ்சம் கொஞ்சமாக கழற்றிவிடப்பட்டு வருகின்றனர். அந்த பதினைந்து வருடங்களாக மூணு விதமான கிரிக்கெட்டிலும் விளையாடிய அவர்கள் இந்தியாவின் நிறைய வெற்றிகளில் பங்காற்றியுள்ளனர். அதில் விராட் கோலி இருபத்தி ஏழாயிரம் ரன்கள் எண்பத்தி ரெண்டு சதங்கள் அடித்து வெற்றிகரமான டெஸ்ட் கேப்டனாக சாதனை படைத்து இந்தியாவிற்கு பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சிக்சர்கள், ஒருநாள் கிரிக்கெட்டில் மூன்று இரட்டை சதங்கள் மற்றும் அதிகபட்ச ஸ்கோர் போன்ற பல சாதனைகளை படைத்துள்ள ரோஹித் சர்மா இந்தியாவின் கேப்டனாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்று கொடுத்துள்ளார். அதனால் நவீன கிரிக்கெட்டின் ஜாம்பவான்களாக கருதப்படும் அவர்கள் டெஸ்ட், டி டுவெண்டி போட்டிகளில் ஓய்வு பெற்றுவிட்டனர். இனிமேல் ஒருநாள் கிரிக்கெட்டில் மட்டும் விளையாடப் போகும் அவர்களை bcci இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையில் கழற்றிவிட தயாராகி வருகிறது. இந்த நிலையில் விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்தியாவை பயமற்ற அணிகளாக மாற்றியதாக தென்னாப்பிரிக்க கேப்டன் பவுமா பாராட்டியுள்ளார். அடுத்த மாதம் இந்திய மண்ணில் தென்னாப்பிரிக்கா விளையாடும் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் சூழலுக்கு சாதகமான பிச்சுகள் அமைக்கப்பட்டதால் தாங்கள் ஆச்சரியப்பட மாட்டோம் என்றும் அவர்கள் கூறியுள்ளார். அதை சமாளித்து வெற்றி பெற முயற்சிப்போம் என்றும் தெரிவிக்கும் பவுமா இது பற்றி மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசினார். அப்போது இந்திய கிரிக்கெட்டில் புதிய சகாப்தம் துவங்கியுள்ளது என்று நான் சொல்வேன். தற்போது ரோஹித், அதற்கு முன் விராட் கோலி தங்களுடைய வேலையை செய்தனர். அவர்கள் இந்தியாவை கம்பளத்தில் வைத்தனர் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர்கள் இந்தியாவை உண்மையிலேயே பயப்பட வேண்டிய அணியாக மாற்றியுள்ளனர். அதனால் இந்தியா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தும் என்பதை உறுதியாக சொல்வேன். அவர்களை அதிகம் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கக்கூடாது என்பதே தென்னாப்பிரிக்க அணியா எங்களுடைய வேலையாக உள்ளது என்று கூறியுள்ளார். இந்திய அணியில் புதிய கேப்டன்ஷிப் வந்துள்ளது. இந்தியாவில் நானும் முதல் முறையாக டெஸ்ட் கேப்டனாக செயல்பட உள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார்.